வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மிக சக்தி வாய்ந்த தடை கட்டு. நமக்கு எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடை இருக்கும், நம்மளை கட்டு போட்ட மாதிரியே இருக்கும், ஒரு திருப்தி இருக்காது. எங்கே போனாலும் சரி, எது பார்த்தாலும் சரி, என்னடா நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தடையாகவும் வச்சுக்கலாம், இது கட்டுன்னு வச்சுக்கலாம், குலதெய்வ கட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்வை கட்டு நிறைய இருக்குது. பறவை கட்டுகள், எதிரியோட கட்டு, பில்லி சூனிய ஏவல், இந்த மாதிரியான விஷயம். இது கட்டு, எதிராளிகளுடைய சூழ்ச்சி கட்டு. இப்போ நம்ம அந்த தடையை அறுக்கணும். அந்த இது எப்பேற்பட்ட யார் எந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் இந்த கட்டை, இந்த மந்திரங்களை முறையாக உச்சரிக்கும் பட்சத்தில் கொஞ்சம், ஆனால் எந்த மந்திரமாக இருந்தாலும் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. 108னா 108 தான் பண்ணணும்னு இல்லை. முதல்ல அந்த மந்திரத்தை, இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை நல்லா கேட்டுக்கோங்க. நான் இதில் கொடுக்கல, ஏன்னா இது கொஞ்சம் சக்தி வாய்ந்தது, பழமையான ஓலைச்சுவடியோட மந்திரம். நான் இதில் கொடுக்கல. நீங்கள் நான் பொறுமையாக தான் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை கேட்டு எழுதி வச்சுக்கிங்க. இப்போ இந்த மந்திரத்தை ஒரு 1000 10,000 தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு வளையம் வரும். உங்களை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. அந்தளவுக்கு இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கட்டு மந்திரம். அப்போ நம்ம தடை இருக்குது, என்ன பண்ணுறது, அதை பண்ணலாம், எங்கே போனால், யாரை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சும் இருக்கும், அருந்திருக்காது. ஆனால் இந்த மந்திரத்தோட இது பார்த்திங்கன்னா மிக பழமையான ஓலைச்சுவடியோட மந்திரம் தான், மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. ஃபஸ்ட்டு நான் மந்திரத்தை பற்றி மந்திரம் படிச்சிடுறேன். எப்படி பண்ணணுங்கிறத நான் இதுக்கான சில விதிமுறைகள் உண்டு, அந்த விதிமுறையை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓம் நமச்சிவாய. சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க, கல்லற கசவர வில்லற வினையற வேடன் தலையற சொல்லற சுண்டற சொன்னவன் மனைவியின் தாளியற, தெற்கோ வடக்கோ கிழக்கோ மேற்கோ இன்னாரை, அந்த எதிரி இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இன்னாரை, இல்லை இப்போ நமக்கு நம்ம ஒருத்தர் பண்ணுறவங்கள இன்னாரைன்னு போடலாம், இல்லை நம்மளுடைய இதுன்னா இன்னாரை எனக்கு தடுத்தவன் கழுத்தொடிஞ்சி காலொடிஞ்சி கை வளைஞ்சி துளி துளியாய் போ சிவா.
புரியுதுங்களா? அதாவது ஓம் நமச்சிவாய, சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க, கல்லற கசவர வெள்ளற வினையற வேடவன் தலையற, சொல்லற சுண்டற சொன்னவன் மனைவியின் தாழியற, தெற்கோ வடக்கோ கிழக்கோ மேற்கோ இன்னாரை தடுத்தவன் கழுத்தொடிஞ்சி காலொடிஞ்சி கைவளைஞ்சி துளி துளியாய் போ சிவா. இப்போ இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண ஓலை இருக்கு இல்லையா, பண ஓலை ஒரு 3 ஓலை எடுத்துக்கோங்க. முதல்ல மந்திரத்தை நல்லா சித்தி பண்ணிக்கணும், சரிங்களா? நல்லா சித்தி பண்ணி வச்சுட்டு இந்த பண ஓலையில் 3 ஓலை எடுத்துக்கோங்க. 3 ஓலையில் இந்த மந்திரத்தை ஒரு பேனாவால் எழுதுங்க. எழுதிட்டு 41 உரு சொல்லணும் இந்த மந்திரத்தை. அந்த ஓலையை வச்சுக்கிட்டு 41 உரு சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு ஓடுற ஆறு இருக்கு இல்லையா, ஆறு ஓடுற ஆறில் போய் 3 முறை சொல்லணும். இந்த பனை ஓலையை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி கிழிச்சு போட்டு வரணும். சரி, ஆறு இல்லை அப்படின்னா கடல், கடல் அந்த அலை நம்ம காலில் படணும். அந்த கடல் அலையில் கூட நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி ஓலையை கிழிச்சு போட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் வரும். இதே மாதிரி 3 நாள் செய்யணும், சரிங்களா? இது மாதிரி முறையாக 3 நாள் செஞ்சிங்கன்னா எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நம்மளை அது ஒன்றும் பண்ணாது. தடையை இதுதான் தடை ஏற்கிறது, கட்டறுக்கும் மந்திரம். ஒரு ஆள் தான். இதை கரெக்டாக நம்ம மந்திரத்தை எந்த அளவுக்கு நம்ம உடம்புல ஏற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? மந்திரத்தை நிதானமாக தான் சொல்லியிருக்கேன், பொறுமையாக எழுதிக்கிங்க. இது ஏன்னா நான் எழுதி தான் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பண்ணுறதுக்கு எனக்கு உத்தரவு வரல. அதனால தான் நான் உரைநடையில் அப்படியே சொல்லிட்டேன். நீங்கள் பொறுமையாக இருந்து நிதானமாக எழுதி இதை பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.